அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப முட்டை மாந்திரிகத்தில் பாடை மாத்தின்னு சொல்லக்கூடிய பிரேதம் அல்லது பிணம் சொல்லக்கூடிய தலை திருப்பும் இடம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், ஊரை விட்டு வெளியில் இருக்கக்கூடிய பாடை மாத்தி, அதாவது சுடுகாட்டுக்கு போகிற வழின்னு சொல்லுவான். அந்த பாடை மாத்தியை அந்த பிணத்தை மாற்றும் இடத்தில் முட்டை பூஜை செய்து அடித்து விடுவார்கள். இது மூலியமாக என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இந்த முட்டையை மந்திரித்து அந்த பாடை மாத்தியிடம் கொண்டு போய் அடித்து வரும் பொழுது அந்த நபருக்கு வந்து கைகால் சோர்வு ஏற்படும், தீராத வயிற்று வலி ஏற்படும், தொழில் ஸ்தாபனத்தை இழக்க நேர்ப்பிடும், குடும்பத்தை விட்டு வெளியில் வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து தொழிலை முடக்குவதற்காகவும் ஒரு மனிதனை முழுமையாக முடக்குவதற்காகவும் இந்த பாடை மாற்றி முட்டை மாந்திரிக பிரயோஜனத்தை செய்கிறாங்க. அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து ஒரு கணவன் மனைவி, அந்த மனைவியாகப்பட்ட வெளிநாட்டுக்கு போனாவோ கணவனாகப்பட்ட வெளிநாட்டுக்கு போனாவோ அந்த பெண்ணை முடக்கி அவன் வசம் படுத்துவதற்காக இந்த முட்டை மாந்திரிகம் செயல்படப்படுகிறது. அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த முட்டை மாந்திரிகமாகப்பட்டது நாளுக்கு நாள் நலிவடைந்து அவர்கள் குடும்பத்தை விட்டு தற்கொலை பண்ணிக்க வேண்டிய காலகட்டத்துக்கு இந்த முட்டை மாந்திரிகம் செயல்படுத்தப்படுகிறது. அதாவது நீயா நானா சவால் விட்டு போவாங்க, அவங்க இந்த முட்டை மாந்திரிகம் செயல் பண்ணுவாங்க. அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கள்ளக்காதலுக்காகவும் அவங்க கணவர்கிட்ட போய் அந்த பொண்ணு சேர்ந்துருச்சா, நீயா உன் புருஷன் எப்படி வாழ்ந்தீங்கன்னு பார்க்குறங்கிறதுக்காக இந்த பாடை மரத்தில் முட்டையை அடிக்கிறதை பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு பொண்ணை படிக்க வச்சு அந்த பொண்ணு வந்து வயசு மூப்பு காரணமாக அவர் திருமணம் செய்யாமல் அந்த பொண்ணுக்கு ஏற்றபடி ஒரு நபரை திருமணம் செய்துக்குவாங்க. அந்த பொண்ணை பழி வாங்குறதுக்காக மனிதர்கள் வந்து ஆண் நபர்கள் வந்து இந்த முட்டை மாந்திரிகம் பாடை மரத்தில் முட்டை அடிக்கிற மாந்திரிகத்தை பயன்படுத்துவாங்க. இப்படி பயன்படுத்தி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கெட்டதை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி பார்க்குறப்ப அந்த பாடமாட்டில் அனைத்து வகையான துஷ்ட சக்திகளும் நிற்கும். அதாவது இறந்து போனவங்க கூட கூட போன எல்லா ஆத்மாக்களும் அங்கே நிற்கும். அப்போ யாரோடைய பெயருக்கு முட்டை மந்திரிச்சு அடிக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட அந்த துராத்மாக்கள் உடனடியாக போய் உடலில் ஏறக்கூடிய சூழ்நிலை நடைபெறும். இப்படி பாதிக்கப்பட்ட எந்த அன்பர்களாக இருந்தாலும் நமது ஆலயத்துக்கு வரலாம். நிச்சயமாக குருதி பூஜை மூலியமாகவும் ஸ்ரீசக்கர பூஜை மூலியமாகவும் உங்களுக்கு நெய் பூஜை செய்து கொடுப்பது மூலியமாகவும் இதை மாற்றி அமைக்கப்படும். அப்படி பாதிக்கப்பட்ட எந்த அன்பர்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு கவலை கொள்ள வேண்டாம், நமது ஆலயத்துக்கு வாங்க. நிச்சயமாக நமது அம்பாள் வந்து உங்களை காத்து நிற்பாங்க. இந்த முட்டை மாந்திரிகத்தை முற்றிலும் அழித்து கொடுப்பாங்க. நீங்கள் தைரியமாக இருக்கலாம், கவலை கொள்ள வேண்டாம். இந்த முட்டை மாந்திரிகமாகப்பட்டது அவ்வளோ சீக்கிரமாக தெரியாது. நாளுக்கு நாள் நலிவடைய வேண்டிய காலகட்டங்கள் ஏற்படும், உடல் உபாதைகளை ஏற்படுத்தும், பிணி பீடைகளை ஏற்படுத்தும். மேலும் பார்க்குறப்ப இந்த முட்டை மாந்திரிகத்து மூலியமாக உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக நமது அம்பாள் வந்து தீர்த்து கொடுப்பாள். நமது அம்பாள் வந்து வேரோடு அழித்து கொடுப்பாள். நமது அம்பாள் வந்து உங்களை காத்து நிற்பாள். கவலை கொள்ள வேண்டாம். நமது அம்பாளை வந்து அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வணங்குங்கள். நிச்சயமாக அவங்களுடைய அனுகிரகத்தை பெற்று செல்லுங்கள். உங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் நமது அம்பாளாகப்பட்டவள் வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுப்பாள். நமது ஆலயம் திருச்சி (மாவட்டம்) முசிறி (வட்டம்) வெள்ளூர் சோட்டானிக்கரை ஸ்ரீ ஜெய்சக்தி bagavathy amman சக்தி பீடம் மற்றும் தியான பீடம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறப்பு பூஜை நடைபெறும். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சிறப்பு மிளகாய் யாகம் மற்றும் குருதி பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்பர்களும் பக்த கோடிகளும் ஆன்மீக அன்பர்களும் வந்து கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெறுக. இந்த ஆலயத்தில் தயவு செய்து யாரும் கெட்டது கேட்டு வர வேண்டாம். நமது ஆலயத்தில் கெட்டது செய்து தரப்பட மாட்டாது. நல்லது மட்டும் கேட்டு வாங்க. நிச்சயமாக நமது ஆலயத்தில் நல்லது மட்டும்தான் செய்து தரப்படும். கெட்டது கேட்டு யாரும் வர வேண்டாம். அம்மே நாராயணா.